ஏங்க தீபா மேடம், எதுக்கு இவ்வளோ டல்லாக இருக்கிறீங்க?
ஷோ கடவுளே, கம்முன்னு இருங்களே, கொஞ்ச நேரம் என்னை கலாய்க்காதீங்க. நானே இந்த 2 நாளும் இந்த மொட்டை வந்து உக்காந்ததுனால எனக்கு 2 வருஷம் யுகம் போன மாதிரியே இருக்குது எனக்கு.
ஏன் தீபா, என்ன ஆச்சு இப்போ?
அது எதுக்குக்கா கேட்குறீங்க? கால் மேட்டெல்லாம் சரி துவைக்கலான்னு சொல்லி எடுத்து சோப்பு பவுடர் போட்டு பக்கெட்டில் போட்டு ஊற வச்சுட்டேங்க. ஊற வச்சதுக்கு கிளவி வந்து என்ன சொல்லிச்சுன்னா, என்ன செய்கிறேன்னு சொல்லிச்சு. நான் சொன்னேன், அத்தை இல்லை ஒன்றும் இல்லை அத்தை, கால் மேட்டெல்லாம் அழுக்காக இருக்குது, அதனால் ஊற வச்சிருக்கிற அத்தை துவைக்கணும் அத்தைன்னு சொன்னேன். அதுக்கு கிழவி சொல்லுது, ஐயோ எப்படி தான் உங்ககிட்ட சொல்கிறதுன்னு எனக்கு புரியல.
பரவாயில்ல பரவாயில்ல, சொல்லு, நாங்க கேட்குறோம்.
எதுக்கு சோப் பவுடர் போட்டு வீணாக வேஸ்ட் பண்ணுற? சோப் பவுடர் போட்டு ஊற வச்சிருவேன், அப்புறம் சோப்பு போட்டும் தேய்ப்பேன். அதுக்கு ரெண்டு போட்டு தேய்க்கிறதுக்கு அதுக்கு கம்முன்னு சோப்பு போட்டு தேய்க்க வேண்டியது தானே? என் மகன் காசெல்லாம் என்ன மரத்தில் விளையுதா, இல்லை ஏதாவது உங்கள் ஒப்ப மூட்டிலேருந்து எடுத்துன்னு வந்தியான்னு கேட்குதுக்கா கிழவி. எப்போ பார்த்தாலும் உங்கள் ஒப்ப மூட்டிலேருந்து கொண்டாந்தியா, இல்லை உங்கள் அம்மா சொல்லி கொடுத்தாங்களா, இதே தாங்க கேட்குது அந்த மொட்டை.
அதுக்கு தான் கொஞ்சமா உன் மகனை சித்திரவதை பண்ணணுன்ட்டு. நீ பண்ற சித்திரவதை கொஞ்சம் நஞ்சம் இல்லை. அதனால தான் ரிவெஞ்ச் இருக்கிறாரு, ரிவெஞ்ச் உங்க மாமியா.
கம்முனு இரு சின்ன பொண்ணு. சரி அதெல்லாம் கிட்டோம், நீங்களாம் ஏன் ஒரு மாதிரியா இருக்கிறீங்க? என்ன பேசிட்டு இருந்தீங்க நீங்க?
நீ ஃபஸ்ட்டு நார்மலாவே, அப்போ தான் நாங்கள் சொல்லுவோம். அது ஒன்றும் இல்லை தீபா, எங்கேயோ தெலுங்கானாவும் தெரியல, இல்லை கல்கத்தாவிலும் தெரியல, எங்கேயோ ஆம்பளையான பொண்டாட்டிக்கும் சண்டை வந்து பிடிச்சா, சண்டை வந்ததுனால பொண்டாட்டியை வந்து துண்டு துண்டாக வெட்டி குக்கரில் 12 லிட்டர் குக்கர், 5 லிட்டர் குக்கர், 7 லிட்டர் குக்கரில் எல்லா குக்கர்லேயும் துண்டு துண்டாக வெட்டி போட்டு அதுக்கப்புறம் குக்கரில் வேக வச்சு போட்டாங்களாம். அதை பற்றி பேசிட்டு இருந்தோம். அதுக்கப்புறம் எங்கள் வீட்டுக்காரர் கோவத்தில் என்ன அனுப்பிட்டாரு, உன்னையும் ஒரு நாள் குக்கரில் வேக வைக்கிறேன்னு சொன்னார். நான் அங்கேருந்து வந்து இங்கே கவிதாக்கா கிட்ட சொன்னால் கவிதாக்காவும் இதே நியூஸ் சொல்லிட்டு கிடக்குது. அதை பற்றி தான் பேசிட்டு இருக்கிறோம் தீபா, வேற ஒன்றும் இல்லை.
பரவாயில்ல, இது நல்ல ஐடியா இருக்குதே, ஏன் நான் ட்ரை பண்ணக்கூடாது மொட்டையை வச்சு?
தீபா அப்படி இப்படி செஞ்சிடாத, அதுக்கப்புறம் ஒரு வாரத்துக்கு நீ தான் ஹெட்லைனாக இருப்ப, சரியா?
சரிக்கா சரி, நான் சும்மா சொன்னேன். நான் எதுக்கு இதெல்லாம் செய்ய போறேன், சும்மா காமெடிக்கு.
ஏ தீபா, காமெடின்னு சொல்லிப்புட்டு உங்கள் வீட்டுக்காரர் வச்சு அதுக்கப்புறம் உன்னை குக்கரில் வேச்சு போட்டு போகிறாரு, கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருந்துக்கோ.
ஆமா ஆமா தீபா, ஏன்னா ரெண்டு மொட்டையும் சேர்ந்து இந்த மாதிரி செய்யறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது, கொஞ்சம் உஷாரா இருந்துக்கோ.
ஆமா ஆமா, அந்த ரெண்டு மொட்டையும் சேர்ந்து செஞ்சாலும் செய்வாங்களே. அதுக்குள்ள போய் நான் வீட்டில் இருக்கிற குக்கர்ல எடுத்து போட்டு எங்கேயாவது வச்சிடுறேன். எங்க வச்சாலும் கண்டுபிடிச்சிருவோம் மொட்டை. அதனால குழி நோண்டி பச்சிருவோம், பார்த்துக்கோங்க குக்கருங்களெல்லாம்.